ஏக்கா வீடை பூட்டிட்டேன்க்கா, வேறு எதாவது எடுக்க வேண்டியிருக்கா? ஏன்டி ஏதாவது எடுக்க வேண்டியிருக்கான்னு கேட்டுட்டு வேகமாக இறங்கி வர. அதெல்லாம் ஒன்றும் இல்லைவா, எல்லாம் ரோட்டில் நிற்கிறாங்க நமக்காக. ஏக்கா எதுக்கும் நல்லா யோசிச்சு சொல்லுங்கள். அப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் இதை எடுக்க மறந்துட்டேன் அதை எடுக்க மறந்துட்டேன்னு என்ன தான் அனுப்புவீங்க. அதனால தான் கேட்குறேன். அடியை நம்ம என்ன டூருக்கா போகிறோம் எல்லாத்தையும் மறக்காமல் மூட்டை கட்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு? இங்கே இருக்கிற கடைக்கு போகிறோம் பத்திரிக்கை அடிக்க கொடுக்கறதுக்கு. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் ஆக போகுது. வெரசாக போயிட்டு வரதை விட்டுட்டு இப்படி பேசிக்கிட்டே நின்று ஆட்டோ வந்திருக்கும் இந்நேரம். எல்லோரும் ரோட்டில் நிற்கிறாங்க, வா போவோம். எது ஆட்டோவா? ஏக்கோ இத்தனை பேத்துக்கு எப்படிக்கா ஆட்டோ பத்தும்? இங்கேருந்து அங்கே போய் இறங்க அஞ்சு நிமிஷம் ஆகுமா? அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி ஒருத்தர் மடியில் ஒருத்தர் உட்காந்து போக வேண்டியதான். பாடி
பாட்டி எங்க வசந்தி சரசு அப்புறம் எங்க அம்மாவே காணலையே.
வசந்தியும் சரசும் வீட்டை பூட்டிட்டு வரேன்னானுங்கப்பா. உங்கள் அம்மா என்ன கதைன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. காலையில் வெளியில் போனவ இன்னும் ஆளை காணலை. அவளுக்கு பொறுப்பு அவ்வளோதான். பையனுக்கு கல்யாணத்துக்கு பத்திரிக்கை அடிக்க போகிறோமே வரசா வருவோன்னு இருக்க ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி சமாளிச்சிட்டு இருப்பா. நீ வேணா பாரு.
சரி விடுங்க பாட்டி, எப்படியோ கிளம்புறதுக்குள்ள வந்தா சரி.
இங்கே பாரு, எல்லாத்தையும் எடுத்து வச்சு வீட்டை பூட்டிட்டு வசந்தி சரசுமே வந்துட்டாங்க. இன்னும் உங்கள் அம்மா கறியை காணலை. ஃபோன் அடிடா.
பாட்டி எங்கே பாருங்க ஆட்டோ வந்துருச்சு.
ம் சரி சரி வரசா வாங்க, ஆட்டோ வந்துருச்சு.
பாட்டி இதோ அத்தை வந்துட்டாங்க, ஆட்டோ வந்துருச்சு, கிளம்ப வேண்டியதுதான்.
வாடியம்மா, இப்போயாவது வந்தியே, எம்பிட்டு நேரம் காற்று கிடக்கிறது. வரசா வண்டியில் ஏறுங்க, எல்லாம் அங்கே போய் பேசிக்குவோம். மணி ஆகுது, நல்ல நேரத்தில் போய் பத்திரிக்கை அடிக்க கொடுத்துட்டு வந்துடுவோம். தம்பி.
இவர் என்ன கடைக்காரரா இல்லை பத்திரிக்கை அடிக்க கொடுக்க வந்தவரான்னு தெரில, இவ்வளோ யோசனையாக இருக்கார். நம்ம வந்து நிற்கிறது கூட தெரியல.
வசந்தி, கொஞ்ச நேரம் சும்மா இருக்க மாட்டேன். அந்த தம்பி ஏதோ முக்கியமான பேப்பர் படிச்சுட்டு இருக்கு போல. தம்பி இந்தாப்பா, ஒன்னதான்.
ஐயோ ரொம்ப நேரமாக கூப்பிட்டுட்டு இருக்கீங்களோ, மன்னிச்சுக்கோங்கம்மா, என்ன தப்பாக நினச்சிக்காதீங்க. என்கிட்ட இருக்க கெட்ட பழக்கமே இதுதான். பேப்பர் படிக்க ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோங்க, உலகத்தையே மறந்துடுவேம்மா. என்னை சுற்றி எது கூப்பிட்டாலும் என்ன நடந்தாலும் எனக்கு தெரியாது. அதுக்கு தான் இந்த பேப்பர் படிக்கக்கூடாதுன்னு தினமும் நினைக்கிறேன். ஆனால் பழக்கத்தை மாற்ற முடிய மாட்டேங்குதுமா. தப்பாக எதுவும் எடுத்துக்காதீங்கம்மா. சொல்லுங்கம்மா, என்ன பார்க்க வந்தீங்க? எந்த மாதிரி பத்திரிக்கை அடிக்கணும்?
ஆச்சே, ரொம்ப நேரம்லாம் இல்லைப்பா, இப்போ தான் ஒரு ரெண்டு மூணு தடவை கூப்பிட்ருப்போம். பேப்பர் படிக்கிறது நல்ல பழக்கம் தானே. என்ன பேப்பர் படிக்கும்போது மற்றவங்க கூப்பிட்றது காதில் விழுவாமல் இருக்கிறது தான் கொஞ்சம் சிரமம். அதை மட்டும் கவனித்து மாற்றிக்கப்பா, அவ்வளோதானே. நாங்கள் என் பேரன் கல்யாணத்துக்கு பத்திரிக்கை அடிக்க கொடுக்க வந்தோம்ப்பா.
ரொம்ப நல்லதும்மா, நல்லது. உங்களுக்கு எந்த மாதிரிம்மா வேணும்? இதுதான் உங்கள் பேரனும் உங்கள் பேரனை கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணுமா? ஆ, இந்த காலத்து பிள்ளைங்களாம் அவங்களே வந்து அவங்க கல்யாண பத்திரிக்கையை செலக்ட் பண்ணுற அளவுக்கு ஆகிப்போச்சு. ரொம்ப சந்தோஷமா, வாங்க உட்காந்து பேசுவோம்.
பேரனா?
டேய் ராமு, நீ என்னடா சத்யாவை கூட்டிகிட்டு வந்திருக்க?
ஆமாம் பாட்டி, எனக்கும் சத்யாவுக்கும் தானே கல்யாணம். எங்கள் கல்யாண பத்திரிக்கையை நாங்கள் தானே சூஸ் பண்ணணும். அதான் அவங்க வீட்டுக்கு போய் அத்தைகிட்ட சொல்லிவிட்டு அவளை கூட்டிகிட்டு வந்தேன். தம்பி கூட்டிகிட்டு வந்ததெல்லாம் சரி, இந்த காலத்தில் இது பெரிய தப்பு இல்லை தான். ஆனால் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல. உங்களுக்கெல்லாம் சொல்லாமல் கூட்டிகிட்டு வந்து சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு பார்த்தேன், அதான். சரி அண்ணி, நாங்கள் ரெண்டு பேரும் போய் பத்திரிக்கையை பார்க்குறோம், நீங்கள் வாங்க. சார் ஃப்ரெண்ட்ஸ் இன்விடேஷனும் கொஞ்சம் அடிக்க வேண்டியது இருக்குது, அதெல்லாம் இங்கே இருக்குது தானே?
எல்லாமே இங்கே கிடைக்கும்ப்பா.
ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் இன்விடேஷனே பார்த்துருவோம் சார். அந்த மாடல்லாம் எங்கே இருக்குது?
இந்த பக்கம் தான்ப்பா இருக்குது, வாங்க நான் கூட்டிகிட்டு போகிறேன்.
பாட்டி நீங்கள் கல்யாண பத்திரிக்கையெல்லாம் பார்த்துட்ருங்க, நான் போய் ஃப்ரெண்ட்ஸ் இன்விடேஷனை பார்த்துட்டு வந்துடுறோம். சத்யா வா. பாட்டி நாங்கள் போய் பார்த்துட்ருக்கோம், நீங்கள் வாங்க.
ஆ சரிம்மா சரிம்மா, நீங்கள் போய் பாருங்கள். என்னடி வசந்தி, இவங்க ரெண்டு பேரும் இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க? நாங்கள் தான் பத்திரிக்கை சூஸ் பண்ணோன்னு இவங்க சொல்கிற வரையும் சரிதான். அதுக்குன்னு ஒரே வண்டியில் ஒன்றா வந்தால் இந்த ஊர் என்னை பற்றி என்ன பேசும்? காரி துப்பாது. ஒரு வார்த்தை கேட்டிருந்தா நம்ம சொல்லியிருப்போம், இல்லை நம்மளே வீட்டுக்கு போய் கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல.
அதான் பாட்டி எனக்கும் புரியலை. நம்மள்கிட்ட சொல்லியிருந்தா நம்மளே ஆட்டோவில் போய் சத்யாவை கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல. ம் இப்போ என்ன பாட்டி செய்கிறது? இந்த ஆட்டோவில் நமக்கே இடம் பத்தாமல் என்ன மேலே தூக்கி உட்கார வச்சு கூட்டிகிட்டு வந்தீங்க. இதில் சத்யா வேறு ஆட்டோவில் ஏற்றி கூட்டிகிட்டு வருவீங்களோ? அரசு, உனக்கு எந்த நேரத்தில் என்ன பேசணுன்னே தெரியாதா? இன்னொரு ஆட்டோ வச்சு கூட நம்ம கூட்டிகிட்டு வந்திருப்போம். இப்போ இது ஒரு விஷயமா? வாயை மூடு.
வசந்தி, இப்போ கோவப்பட்டோ ஆத்திரப்பட்டோ ஒரு பிரயோஜனமும் இல்லை. போய் கூட்டிகிட்டு வந்துட்டான். சரி, இனிமே இப்படி நடக்காமல் பார்த்துக்குவோம். வா, எல்லாரும் சேர்ந்து பத்திரிக்கை சூஸ் பண்ணுவோம்.
ஆமாம் வசந்தி, இந்த காலத்து பிள்ளைங்களுக்கெல்லாம் இது ஒரு சாதாரண விஷயம். நம்ம இதை கேட்க போனால் நம்ம தான் வில்லனாக தெரிவோம் அவங்க கண்ணுக்கு. இந்த காலத்து பிள்ளைங்க அவுட்டிங்கு டேட்டிங்கு அதை விடு ரிலேஷன்ஷிப்லேயே வாழ்கிறோம், கல்யாணமே வேணான்னு சொல்லுதுங்க. அதுக்கு நம்ம பிள்ளைங்க எவ்வளவோ தேவலை. பேசாமல் இந்த விஷயத்தை இதோட விடுங்க, வாங்க போய் பத்திரிக்கையை பார்ப்போம். அட கொடுமையே, இப்படியெல்லாம் கூடவா பிள்ளைங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க? சரியா போச்சு போ. இப்போ இருக்க பிள்ளைங்க இப்படி மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கேட்டால் நாங்களாம் டூ கே கிட்ஸ் இப்படி தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க பெருமையாக. என்னத்த சொல்ல, ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்கெல்லாம் அவ்வளோ மோசமாக இருக்குது. எதை நோக்கி இந்த உலகம் போயிட்டுருக்குன்னே தெரியல. நம்ம தான் நம்ம பிள்ளைங்கள ஜாக்கிரதையாக பத்திரமா பார்த்துக்கணும். அவ்வளோதான் சொல்லிட்டேன். ஆமாக்கா, நான் படிக்கும் போதெல்லாம் நூற்றில் ஒரு விஷயந்தான் இந்த மாதிரி கேள்விப்படுவேன். இப்போல்லாம் எல்லா பக்கமும் இந்த மாதிரி விஷயந்தான் அதிகமாக கேள்விப்படுறேன். காலங்கள் மாற மாற எல்லாமே நம்ம பழகிக்கணும்.
ம் ம் கட்டையில் போகிற வயசில் என்னத்தை பிள்ளைக்கு என்ன பிரயோஜனம்? சரி வாங்க, மணி ஆகுது.
இதெல்லாம் இப்போ லேட்டஸ்ட்டு ட்ரெண்டில் வந்திருக்க கார்டு சார், பாருங்க.
ம் நல்லாயிருக்கு.
இதையும் பாருங்கள் சார், இதெல்லாம் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி ரெடி பண்ணது.
இதுவும் சூப்பராக இருக்கே.
இது போன வாரம் நடந்த ஒரு வெட்டிங்காக நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணது. புது டிசைன் சார். எந்த கடையிலையும் நீங்கள் இந்த மாடலை பார்க்க முடியாது.
நீங்கள் சொல்கிறது சரிதான் சார். உங்கள் கடையில் எல்லாமே யூனிக்காக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ணா, நீங்கள் இங்கே பாருங்கள், எல்லா மாடலும் எப்படி இருக்குன்னு. நான் எதிர்பார்த்த மாதிரியே இருக்குண்ணா. நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணுங்கள். இது மூணுமே நல்லா தான் இருக்குது.
ம் இது என்னப்பா பொண்ணு மாப்பிள்ளையே கல்யாணத்துக்கு கூப்பிட்ற மாதிரியே வரியெல்லாம் எழுதியிருக்கு. சரி என்னமோ கேட்டால் ட்ரெண்டு அப்படி இப்படின்னீங்க. உனக்கு பிடிச்சிருந்தா சரி. இங்கே பாரு பிரபு, எல்லா கார்டும் பிடிச்சிருக்குங்கிற எல்லாத்தையுமா எடுக்க முடியும்? ஏதோ ஒன்று தான் செலக்ட் பண்ணணும். எதுக்கும் பாட்டிக்கிட்டே கேளு, பாட்டி ஏதோ ஒன்று சூஸ் பண்ணட்டும்.
பாட்டி, டிசைன்லாம் எப்படி?
அடே சின்னவனே, இது நிஜமாலுமே பத்திரிக்கை தானா? எல்லாமே இங்கிலீஷ்லேயே இருக்குது, ஒரு வார்த்தை கூட தமிழில் காணோம். பத்திரிக்கைன்னு கூட பத் தமிழில் காணமேடா. இதை கொண்டு போய் சொந்தக்காரன்கிட்ட கொடுத்தனா என்னத்தை புரிஞ்சுக்கிட்டு கல்யாணத்துக்கு வந்து சேருவானுங்க.
பாட்டி, தமிழில் பத்திரிக்கை அடிக்கிறதெல்லாம் அவுட் ஆஃப் ட்ரெண்டு. இப்போல்லாம் இங்கிலீஷில் தான் பத்திரிக்கை அடிக்கிறாங்க. பத்திரிக்கை கூட அடிக்கிறதில்ல சொல்லப்போனால். எல்லோரும் வாட்ஸ்அப்பில் பிடிஎஃப் ரெடி பண்ணி அதை சொந்தக்காரங்களுக்கெல்லாம் அனுப்பிடுறாங்க. அதை பார்த்துட்டு எல்லோரும் கல்யாணத்துக்கு வந்துட்டுருக்காங்க பாட்டி. இந்த காலத்தில் போய் தமிழில் பத்திரிக்கை இல்லை அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கீங்க. பேசாமல் இது மூணுத்தில் ஏதோ ஒன்று சூஸ் பண்ணுங்கள். எனக்கு மூணுமே பிடிச்சிருக்கு.
அடே, கல்யாணம்னா என்ன சாதாரண விஷயம் நினச்சியா? ஏதோ பிள்ளைங்க ஆசைப்படுறபடி செய்யவும்னு பார்த்தா தலைக்கு மேலே ஏறிக்குவீங்க போல விட்டா இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இந்த கல்யாண பத்திரிகையெல்லாம் கொண்டு போய் நம்ம ஊருக்காரங்கிட்ட கொடுத்தோன்னா காரியம் மூஞ்சிலே துப்பிடுவானுங்க. சாமி படம் போடாமல் எந்த ஊர்லேயாவது கல்யாண பத்திரிக்கை அடிப்பாங்களா? இந்தாப்பா, இவனுக்கு தான் அறிவு இல்லாமல் பேசுகிறானா? உனக்கு அறிவு இல்லை? கல்யாண பத்திரிக்கைனாலே சாமி படம் போட்டுருக்கணுமா இல்லையா? முக்கியமாக பிள்ளையார் படம் இருந்தே ஆகணும். இது கூட தெரியல. இதெல்லாம் ஒரு கடையா? இந்த பெரியவனே, வேற ஏதாவது நல்ல கடையா இருந்தால் பார்த்து சொல்லு, அங்கே போவோம்.
பாட்டி.
ஏம்மா ஏமோ செத்த பொறுங்கம்மா. நான் எப்பம்மா சாமி படம் போட்ட கல்யாண பத்திரிக்கை இல்லைன்னு சொன்னேன்? தம்பி தான் புதுசாக அப்டேட்டடாக என்ன இருக்கோ அதை காமிங்கன்னு சொன்னுச்சு. அதான் இதெல்லாம் எடுத்து காமிச்சேன். நம்மள்ட்ட முருகர்லேருந்து ஆரம்பித்து பிள்ளையார், கிருஷ்ணர், சாய்பாபா போட்ட க படம்லாம் வந்துருச்சுமா. உங்களுக்கு என்ன சாமி வேணும்னு மட்டும் சொல்லுங்கள், எல்லாத்தையும் எடுத்து வரிசையாக காமிச்சு போடுறேன்.
பாரு, இந்த மாதிரி பத்திரிக்கையெல்லாம் இனிமேல் யாராவது கேட்டால் கூட எடுத்து காமிக்க கூடாது. நீ சொல்லிவிட்டேன். கலாச்சாரத்தை சீரழிச்சுக்கிட்டு இருக்கீங்க எல்லாம் சேர்ந்து. நல்ல சாமி படம் போட்டதா எடுத்து காமி.
ஏம்மா இதை பாருங்க, நீங்கள் கேட்ட மாதிரியே இருக்கும்.
ம், இதுதான் நான் கேட்ட மாதிரி இருக்குது. இப்போ தான் பத்திரிக்கை கடைக்குள்ளே நுழைஞ்ச மாதிரியே இருக்குது. இவ்வளோ நேரம் காமிச்சியே இங்கிலீஷ் பட போஸ்டர் மாதிரி.
ஏம்மா இதை பாருங்க.
ஆ, இது மாதிரி தான். எடு எடு, எல்லா சாமியும் எடு.
இந்தாங்கம்மா.
ம் ம் வச்சுட்டு அடுத்தடுத்து எடு.
ஏம்மா தாங்கம்மா.
ஆ பிள்ளையார் போட்டது அதை கொடுப்படி. இதுதான் அருமையாக இருக்குது. இந்த பெரியவனே சின்னவனே இந்த பிள்ளையார் படம் போட்டதை பாருங்கள், இதே எடுத்துக்குவோம். நல்லா இருக்குது, சிம்பிளாகவும் இருக்குது, நீட்டாகவும் இருக்குது.
இதுவா?
என்ன இதுவா அதுவானு பெரியவன்கிட்ட கொடு.
ம்
நல்லா தான் இருக்கு.
ம்
டேய் தம்பி கோச்சுக்காதடா, எனக்கு இதை பற்றிலாம் ஒன்றும் தெரியாது. பாட்டி சொல்கிறாங்கல்ல, எல்லாம் நல்லதுக்காக தான் இருக்கும். கல்யாண விஷயத்தில் பெரியவங்க பேச்சை கேட்கறது தான் நல்லது.
அண்ணா, என் கல்யாணத்துக்கு எப்படி பத்திரிக்கை இருக்கணும்னு நான் சூஸ் பண்ணக்கூடாதா?
டேய் அதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்விடேஷன் உனக்கு பிடிச்ச மாதிரி தானே வாங்கினேன். இது சொந்தக்காரங்களுக்கு கொடுக்கறது தானே, எப்படி இருந்தால் உனக்கு என்ன?
அட ஆமாம், இதை நான் மறந்தே போயிட்டேனே. சரி ஓகே, எது வேணால் எடுங்க.
சத்யா இங்கே பாருமா, இந்த பிள்ளையார் போட்ட பத்திரிக்கை தான் கல்யாணத்துக்கு அடிக்கலான்னு பாட்டி சொல்கிறாங்க, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு மாமா.
நான் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும்னு சத்தியெல்லாம் கேட்டுக்குவா. உன் தம்பி தான் யார் பேச்சும் கேட்காம ஆடுறான்.
பாட்டி நான் தான் சரின்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன? சரி நீங்கள் பத்திரிக்கை எத்தனை வேணும், என்ன உள்ளார எழுதணும் எல்லாம் எழுதி கொடுங்க. நானும் சத்யாவும் போய் ஃப்ரெண்ட்ஸ் இன்விடேஷனு அப்புறம் கிஃப்ட் பேக் கொடுக்கணும், அதெல்லாம் பார்க்குறோம்.
ம் ம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீ கிளம்பு.
தம்பி உண்மையிலே பத்திரிக்கை பார்க்க தான் போகிறீங்களா, இல்லை தனியாக உட்காந்து மொக்க போட போகிறீங்களா? அண்ணி சும்மா உங்களுக்காதீங்க அண்ணி. சத்யா வா போகலாம். ம்
சந்தி பத்திரிக்கை எப்படி இருக்கு? சரசு
நல்லா இருக்கு மாமா. ஆமாம் மாமா நல்லா இருக்கு.
ம் பேத்திங்களாம் என்ன எப்படி கரெக்டாக புரிஞ்சு வச்சுருக்காங்க பாரு. சரி பெரியவனே, உள்ளார யார் யார் பேர் வரணும், என்னென்ன எழுதணும்னு எழுதி எடுத்துகிட்டு வந்தோம்ல, அதை அந்த தம்பிகிட்ட கொடுத்துட்டு எத்தனை பத்திரிக்கை வேணும், என்னைக்கு கொடுப்பாப்புல எல்லாம் கேட்டுக்க. அட்வான்ஸை கொடுத்துட்றா, நாங்கள் வெளில வெயிட் பண்ணுறோம்.
பாட்டி வெளியில் ஒரே வெக்கையாக இருக்கு, இங்கேயே உட்காருங்க சேர்ல, அப்படியே காசை கொடுத்துட்டு கிளம்பிடுவோம்.
அதுவும் சரிதான்.
ஃபைனலாக இந்த card okay sir. Card rate என்னன்னு சொன்னீங்கன்னா வசதியாக இருக்கும். ஓனர் ரூமில் இருக்கார் சார், வாங்க அங்கே போய் பேசிக்குவோம். நீங்களே இங்கே உட்காருங்க மேடம், நானும் சாரும் போய் ரேட்டு ஃபைனல் பண்ணிட்டு வந்துடுறோம்.
சரிப்பா சரிப்பா போயிட்டு வாங்க. வாங்கடி வாங்கடி சத்த உட்காருங்க. காலெல்லாம் வலி பெண்டு கழட்டுது. எம்பிட்டு நேரம் தான் நம்மளும் நிற்கிறது.
ஆமாம் பாட்டி, எனக்கும் அப்படி தான் இருக்குது. ஒரு வழியாக கல்யாண பத்திரிக்கை அடிக்க கொடுத்தாச்சு. வேற என்ன வேலை பாட்டி இருக்குது?
மேலோட்டமாக பார்த்தா எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். ஆனால் கல்யாண வேலைங்கிறது அப்படி இல்லை, எப்போ என்ன வரும்னே தெரியாது. கல்யாணம் முடிகிற வரையும் வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
வேலை இருந்துட்டு தான் இருக்குது, ஆனால் ஜாலியாக இருக்குது பாட்டி.
அதுக்கு தான் வீட்டில் அப்பப்போ விசேஷம் வைக்கணும்னு சொல்கிறது. எல்லாரும் ஒன்றுக்கு ஒன்றா சேர்ந்துருக்கோம்ல, சந்தோஷமாக தான் இருக்கும்.
வேலை பாட்டி, நான் கூட பயந்தே போயிட்டேன், எங்கே பிரபு தம்பி எடுத்த கார்டை நீங்கள் செலக்ட் பண்ணிடுவீங்களோன்னு. நல்ல டிசைனாக பார்த்து விநாயகர் போட்ட பத்திரிக்கையை எடுத்தீங்க.
இது நல்ல கதையாக இருக்கே. இம்பிட்டு தூரம் அப்புறம் நான் எதுக்கு வந்திருக்கேன் பத்திரிக்கை பார்க்கறதுக்கு? இவன் என்ன வேணா எடுப்பான் சரின்னு தலையாட்டுவோம்னு நினச்சானோ. ஆனால் என்னால் இதை ஜீர்ணிச்சிக்கவே முடியல. கல்யாண பத்திரிக்கை இங்கிலீஷில் அடித்து சொந்தக்காரங்களுக்கு கொடுக்குறதான். எப்படி போயிட்டு இருக்கு பாரு காலம். சாமி படம் போடாத பத்திரிக்கை பத்திரிக்கையா? நான் இதுவரையும் அப்படி ஒரு பத்திரிக்கையை பார்த்ததே இல்லடி. இப்போ தான் புதுசு புதுசாக என்னமோ கண்டுபிடிக்கிறானுங்க. கூமுட்டை பழுத மாதிரி அதையும் வாங்குறதுக்கு நாலு பேர் இருக்கானுங்கல்ல. அப்புறம் விற்கிறவன் விற்க தான் செய்வான்.
பாட்டி, இதெல்லாம் இப்போ ட்ரெண்டு.
என்ன ட்ரெண்டோ? வழக்கத்துக்கு மாறாக ஏதாவது செஞ்சால் அதை ட்ரெண்டுன்னு சொல்லி ஏமாற்றிக்கிறீங்க. நீங்கள் வேற யாரையும் ஏமாத்தலை, உங்களை நீங்களே தான் ஏமாற்றிட்டு இருக்கீங்க.
சரியா சொன்னீங்க பாட்டி. இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு எது நல்லது எது கெட்டதுனே தெரியலை. சொன்னாலும் கேட்டுக்கிட மாட்டேங்குதுங்க.
இந்த காலத்துலேயே பிள்ளைங்க சொல்கிற பேச்சை கேட்கும். கேட்குற மாதிரி பெற்றவங்க சொல்லணும், அம்பிட்டு தான். அப்படி பெற்றவங்க சொல்லி திருந்தலைன்னா, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது, திருடாதே பாப்பா திருடாதே, அந்த மாதிரி அவன் அவன் பட்டாதான் திருந்துவான்னு விட்டுட்டு போயிட்டே இருக்கணும்.